ரெண்டாயிரத்தி நூத்தி சுத்த தீர்த்து அந்த இருக்கங்களுக்கு அந்த காணிக்க மாட்டேன் அப்ப அவ்வளவு காணி மிஞ்சி வந்து மலது வாங்கிட்டு அதால நாங்க ஸ்டோக் பண்ணுவோம் இதுல ஸ்டோக் பண்ண வச்சோம் பின்னாலும் பண்ணி வச்சுக்கோங்க இப்ப நாங்க திருப்பத்து வாங்க போறோம் இப்ப கல் உடைக்கிறது தானே பண்றது தானே அதான் நாங்க செய்து கொண்டு இருக்கோம் தவிர நாங்க எந்த விதமான சட்டங்களும் நான் செய்யல நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸ் தினக்குரல் அப்படி போட்டிருக்கோம் நாங்க தினக்குரல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டே காட்டினாங்க அதுக்கப்புறம் நேற்று ஒரு நாள் பேப்பர்ல போட்டிருக்கீங்க சட்டரி தான் செய்ய மாட்டோம் இவ்வளவு நடந்த விஷயமே தவிர நாங்க மற்றபடி எதுவும் எந்த விதமான சட்டம்

சரி இந்த வீடியோல போட்டிருக்காரு போட்டிருக்காரு சிவி போஸ்ட் நான் கலவை அடுத்த மண்ட மாதிரி சொல்லல ஆனா தனியாட்ட காணில பிரைவேட் போஸ்ட் இருந்தா பிரைவேட்ல தனியாட்ட காணில அரசாங்க போஸ்ட் இருந்தா

நீங்களால் அடிக்கிறதான கையாலே கையால் அடிக்கிறார்கள் தண்ணி புறப்பட்டது இந்திய தடவை படத்தண்ணி அது வீர பூவாக அதை சந்தை ஹைதாரனாலும்

A. S. Gotaz morally in there? Mayakooo. Endata id lateral, arki radullly, arki pravado gramagda ita. அனுமதி எடுத்தப்பட்டதுக்குது பா

இதில் வந்து வேலை செய்துதார் இதில் வந்து வேலை செய்தது சரியான வடக்கே இருந்தால் நாகராஜா மலைவரம் தான் அந்த லிசாவை கொடுத்தேன் நாகராஜா மலைவர் நாகராஜா மலைவரங்கிறது வந்து யார் அவர் கிருஷ்ணகர் கிரேஷன்

இந்த மெயின் ஒரு ஆட்டம் வந்து ஏறு ஏறாது சார் இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்டில் போய் சொல்லியிருக்காரு அது சரியாக தான் செய்யணும் அது ஏன்னா ஒரு இப்போ காணியில் உயரமான இடமே இருக்குது ஒரு இடத்துல அந்த இடத்துல நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போன தான் தோட்டம் செய்யலாம் அதனால் அது சரியாக தான் ஏன் முந்த நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடு மற்ற ஜிஎஸ்எம் எல்லோரும் வந்து அதுக்குள்ளே நீங்கள் வந்த கதை இல்லை எங்கிட்ட இங்கே இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியாக இருக்குது

வருகை தந்ததன் பிறகு எனக்கு ஞாபகம் வருகின்றது ஆரம்பத்தில் எங்களுடைய எம்பி இளங்குமரன் அவர்கள் இங்கிருந்து ஒரு லொரியில் சுண்ணக்கல் அக்கன்று செல்லுகின்றதை இடைமறித்து நடவடிக்கை எடுத்து போலீசில் ஒப்படைத்திருந்தார் அப்படி ஒப்படைக்கின்ற பொழுது அன்று இரவே மறுநாளும் கூட நான் அவரோடு கதைத்து சொன்னேன் அதாவது நீங்கள் செய்த வேலை தவறான வேலை அது போலீஸ்காரருக்கு சொந்தமான அவைகளை நாம் செய்ய தேவையில்லை அவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நடவடிக்கைகளை போலீசாரிடம் பெற்று கொடுப்பதே நமது கடப்பாடாக இருக்க வேண்டுமே தவிர நமது ஒரு பல்லை என்று கூட நான் அவர் அவருக்கு குறையாகவும் கூட சொன்னேன் ஆனால் இன்று இப்பொழுது தேடி பார்க்கின்ற பொழுது இன்னமும் அந்த தேன்கூட்டுக்கு கல்லெறிந்தது போன்று இது இளங்குமரனுடைய வேலையின் மூலமாக அனைவரும் இதர்கள் கலக்கமடைந்திருக்கின்ற ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது அப்ப அதனால் இந்த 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 விடயம் தொடர்பாக இன்றைக்கு பல்வேறு ஊடக சந்திப்புகள் பல்வேறு யூடியூபில் மீதில் செய்திகள் செல்லுகின்றவை அதே போன்று பத்திரிகை செய்திகள் இவைகள் அனைத்தையும் பார்க்கின்ற போது இந்த பிரச்சனையை எங்களுடைய இளக்குமரன் கையாண்டது பரவாயில்லை நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன் நிப்போம் இப்போ என்னமோ அந்த வெட்ட வெட்ட பூதமும் கிளம்பும் என்கின்றது போன்று இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வெளிவந்த வண்ணம் இருக்கிறது அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த சரசாலை பிரதேசத்தில் இவ்வாறான அகழ்வு வேலைகள் இடம்பெறுகின்றது அதில் சட்ட ரீதியான வேலைகள் சட்டத்துக்கு முரணான வேலைகள் அதை போன்ற தனியாருக்கு சொந்தமான காணிகளில் அவ்வாறான அகழ்வுகள் நடைபெறுகின்றது அதற்கான அனுமதிப்பட்டு இருக்கின்றது அதே நேரம் அதுக்கு பக்கத்தில் இருக்கின்ற அரச காணி இருக்கின்றது அதில் எந்த விதமான அனுமதி இல்லாது பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதுங்களுக்கு நல்லாக கன்றாக காணக்கூடியதாக இருக்கின்றது அப்ப இதெல்லாம் பற்றியும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இதிகளுக்கு அனைத்துக்கு பின்னால் உண்மையிலேயே சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம் பெறுகின்றது என்பதை மட்டும் எங்களால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது ஒன்று அப்ப அதனால் இது தொடர்பாக நிச்சயமாக நானும் கூட இந்த காலத்திற்கு வந்து இதை பார்வையிடுவதற்கான முக்கியமான காரணம் தான் இன்றைக்கு அனைவராலும் இங்கிருக்கின்ற அனைத்து ஊடகங்களாலும் இந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுகின்றது விவாதிக்கப்படுகின்றது அதனால் இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் ஆராய வேண்டும் என்பது உங்களுடைய நிலைப்பாடு அதிக நேரத்தில் நிச்சயமாக இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இங்க இருக்கின்ற இதில் தொழில் செய்கின்ற வியாபாரிகளோ அல்லது இதில் தொழில் புரிகின்ற ஊழியர்களும் நிச்சயமாக இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் வேறு யாரும் இருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர் அதே பிரதேச செயலாளர் உள்ளிட்டவர்களே இவைகளுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்றால் அவர்களுடைய வேலைப்பாடு இதுவாகும் அவர்களுடைய அவர்களுடைய கண்காணிப்பின் கீழே இவர்கள் நடைபெற்றிருக்க வேண்டும் அவர்களுடைய கண்காணிப்பு சரிபர இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் இவ்வாறாக நாங்கள் யாருமே இந்த இடத்திற்கு வந்து இவைகளை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அதனால் அவர்களுடைய பணியை சரிவர செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன் அது மாத்திரமல்ல இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர்களுடைய மேலதிகமாக விசாரிப்பதற்கும் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் ஏதுவான செயற்பாடுகளையும் முன்னெடுப்பதற்கே எங்களுடைய தீர்மானமாக இருக்கிறது அந்த வகையில் இந்த துண்ணக்கல் அகழ்வு சம்பந்தமாக இது இன்று நேற்று இது பல காலங்களாகவே நீடித்து வருகின்ற பிரச்சனை அதே போன்று சரசாலையில் இருக்கின்ற தொழிற்சாலையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற கற்கள் வேறான கற்களாக இருக்கின்றது அன்றை கைது செய்யப்பட்டு இளங்குமரன் அவர்களால் மறைக்கப்பட்ட லொரியில் இருக்கின்ற கற்களை நாங்கள் தேடி பார்க்கின்றோம் அதில் வேறு வித்தியாசமான கற்களாக இருக்கின்றது அப்படியானால் இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் இவ்வாறான கள்ள தொழில் தொழில் இடம்பெறுகின்றதா என்கின்ற கேள்வி எழுகின்றது அந்த வகையில் ஒரு சிலர் இதில் வந்து பல்வேறு விளையாட்டுகளை விளையாடலாம் பல்வேறு ஊழல் மோசடிகளை செய்யலாம் ஒரு சிலர் வந்து இந்த பிரச்சனைகளை வாரா நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக இருக்கின்ற ஊழியர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் அது மாத்திரமல்ல இவர்களுக்கு தொழில் இல்லாமல் போகின்றது வாழ்வாதாரம் இல்லாமல் போகின்றது என்கின்ற குற்றச்சாட்டை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள் ஆனால் ஒரு உண்மையை மாத்திரம் நாங்கள் மறந்து விடக்கூடாது அகழ்வுகள் மூலமாக ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது அதற்கு பல பரம்பரைகள் இதற்கு படியாக நேரிடும் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது அதனால் தற்காலிகமாக கிடைக்கின்ற நன்மையை கருதி ஒரு சில வியாபாரிகளுக்கு குபேரர்களாக வாழ்வதற்காக அவர்களுடைய பசியை அவர்களுடைய பணப்பசியை போக்குவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்தின் நிறுத்தப்படும் என்பதை இந்த நாங்கள் சொல்லோம் அதே ஒன்றை இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய டிஎஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும் ஜிஎஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும் அதே நேரத்தில் ஜிஏ பொறுப்பு சொல்லியாக வேண்டும் அது மாத்திரமல்ல புவி சரிதவியல் தினக்கலத்தில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு சொல்லியாக வேண்டும் அந்த பொறுப்பினை சொல்வதற்கும் அந்த பொறுப்பினை உரிய முறையில் விசாரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அந்த வகையில் இவ்வாறான பிரதேசத்தில் ஏற்படுகின்ற இவ்வாறான அகழ்வுகள் என்பது இந்த அகழ்வுகள் இதோடு நின்றுவிடுமாக இருந்தால் பரவாயில்லை ஆஹ் இன்று நேற்றல்ல இன்றை கே கேஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி அதே போன்று எங்களுடைய மன்னார் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட இவ்வாறான அகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது அது மாத்திரமல்ல இவ்வாறான அகழ்வுகளின் பொழுது நாங்கள் கடந்த கிளிநொச்சி மாவட்ட கூட்டத்தின் பொழுது இதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம் இங்கு கொண்டு வர வேண்டாம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லி இருக்கின்றோம் இதற்கு முன்பு நடந்த